வணக்கம், நான் உங்கள் காப்பா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு திதிசூன்யம். சூன்யம் என்ற உடனே நம்ம இருள் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஒரு குறிப்பிட்ட திதியில் பிறந்தவருக்கு சில குறிப்பிட்ட ராசிகள், அந்த ராசியினுடைய அதிபதிகள் வந்து திதி சூன்ய ராசிகள், திதி சூன்ய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நூல்களில் இருக்குது. அதற்கான காரணம் திதி சூன்யம்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்கப்புறமா அதனுடைய வீடுகளையும் அதனுடைய அதிபதிகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு சொல்லலாம். இப்போ சாதாரணமாகவே பார்க்கும் பொழுது திதிசூன்யம் ராசிகளும் கிரகங்களும் வந்துட்டு அவ்வளவு சுப விஷயங்களை செய்யறதில்ல, தன்னுடைய பலத்தை இழந்துருது அப்படின்றது நம்மளுடைய கூற்று அப்படின்றத இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் திதிசூன்யம் அப்படின்றத என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற குழப்பங்கள் நம்மளுக்கு தீரும் இல்லைங்களா? அப்போ திதி அப்படின்னா என்ன, சூன்யம்னா என்ன, இந்த திதி சூன்யம் அப்படின்ற வார்த்தை எங்கே பயன்பாட்டுக்கு வந்து எப்படி உள்ளே வந்துச்சு, எப்படி நம்ம அதை உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சாதாரணமாகவே நம்மளுடைய இந்த ஜோதிட வார்த்தைகள் கணித ரீதியானது. நம்ம வந்து பஞ்சாங்கங்கள் கணிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த பஞ்சாங்கங்கள் கணிக்கும் பொழுது அந்த கணிதத்துக்குள்ளே இருக்க சூத்திரங்கள் வந்து சில குறிப்பிட்ட சூத்திரங்களுக்குள்ளே எல்லாத்தையுமே அடக்கி கொண்டு வராங்க. அதில் ஏற்படுற சில டிப்ஸுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சில குறிப்புகள், இந்தந்த இடத்துல இது இது நடக்கும், அதுக்கு இப்படிலாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு காலங்காலமாக வந்து என்ன செய்கிறாங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு குறிப்பிடுறப்ப சில எரர்கள் வரும். அந்த எரர்களை நம்ம எப்படி சரி பண்ணுறது, அந்த எரர்களுக்கான வார்த்தை என்ன, அது எரர்கள் இல்லை, அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தி எடுத்துக்கிறது அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம படங்களில் பார்த்துருப்போம், அது காமெடியான விஷயம்தான், இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறப்ப இந்த ஜூடிஃபிகேஷன்லையும் அந்த ஜூடிஃபிகேஷன், அதாவது வந்து இந்த எல்லையிலையும் அந்த எல்லையிலையும் வந்து இரண்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் வந்து போட்டி போட்டுக்குவாங்க. இது வந்து உன்னோட இடத்துல நடந்த ஆக்சிடென்ட்டு, இல்லை இந்த எல்லை வந்து உன்னோட இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி நடக்கும். அது சும்மா காமெடிக்காக பண்ணுறதுதான், இயல்பாக அப்படி இல்லை. அப்படி பார்க்குறப்ப இது போல் எல்லை தகராறுகள் அப்படின்னு சொல்லி எல்லா கணிதங்களுக்குள்ளேயும் வரும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லை எல்லையாக பிரித்து கொண்டு போயிட்டே இருக்கிறோம். அதாவது வந்து ஒரு திதிக்கும் இன்னொரு திதிக்கும் இடையில இருக்கிறது ஒரு எல்லை இப்படின்னு சொல்லி மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இந்த எல்லைகள் சில குறிப்பிட்ட காலங்களில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காலையில் ஒரு திதி முடிஞ்சு இன்னொரு திதி வருது, இல்லைன்னா மதியம் ஒரு திதி முடிஞ்சு இன்னொரு திதி வருது, சாயந்தரம் ஒரு திதி முடிஞ்சு இன்னொரு திதி வருது அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இந்த திதிகளை வந்து நம்ம காலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். டெய்லி காலண்டரை அப்படியே உங்களுடைய காலண்டர் சீட் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஒவ்வொன்றா புரட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே திதி 2 நாளைக்கு வந்துடும். இல்லாட்டினா ஒரு திதி இடையில மிஸ் ஆயிரும். அது என்னாச்சு அப்படின்றதுல சிலருக்கு குழப்பம் இருக்கலாம், சிலருக்கு அதனுடைய விளக்கங்கள் தெரியலாம். நீங்கள் இப்போ நீங்கள் பாருங்களேன், இந்த மாதம் இல்லை இந்த மாதம் வராது. ஏன்னா இப்போ உங்களுக்கு சூரியன் இந்த இப்போ அடுத்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் சூரியன் வந்து மீனத்திலேயோ தனுசுலேயோ மிதுனத்திலேயோ கன்னிலேயோ சூரியன் இருக்கும் பொழுது வரக்கூடிய சதுர்தசி திதிகள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இது மாதிரி எரர் வரும். சதுர்தசி வந்து 2 நாளைக்கு வந்துடும். இல்லைன்னா சதுர்தசிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமியோ 2 நாள் தொடர்ந்து வந்துடும். இல்லாட்டினா அமாவாசை முதல் நாள்லேயே ஆரம்பிச்சிடும். காலண்டரில் அமாவாசைன்னு எழுத மாட்டாங்க. அப்போ காலண்டரில் அதாவது வந்து இன்று என்ன திதி அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிக்கணும் இல்லைங்களா. சில ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கிற பொழுது திதியினுடைய எல்லை இல்லைன்னா அதனுடைய தூரம் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ இருக்குது. ஏன் அப்படின்னா நம்முடைய பகல் இரவு காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. அப்படி பார்க்குறப்ப சூரியனுடைய சஞ்சாரத்தை வச்சு திதிகளினுடைய அந்த டைம் வந்து வேரி ஆகிட்டே இருக்குது. அப்படின்னு பார்க்குறப்ப அந்த டைம் எல்லையை நம்ம எப்போ இருந்து ஒரு நாளைக்கான திதியாக எடுத்துக்கிறோம். அதாவது வந்து இன்னைக்கு காலைல ஒரு 6 மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு காலைல 6 மணிக்கு என்ன திதி இருக்குதோ அது அன்னைக்கு திதின்னு போடலாம் அப்படின்ற மாதிரி இந்த 6 மணின்றது நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இது வந்து கணித ரீதியாக நிறைய கணிதங்கள் இருக்குது. அப்போ இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு நம்ம தீர்மானிக்கணும்னா இந்த திதி எவ்வளோ தூரம் இருக்கணும், நேற்று எவ்வளோ தூரத்தில் ஆரம்பிச்சிருக்கணும், இது எவ்வளோ தூரம் பயணிக்கணும், இந்த திதி வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் அதை இன்னைக்கு போட முடியும், இல்லாட்டினா அது அடுத்த திதியாகவோ இல்லை நேற்று திதியோ இன்னைக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக் இருக்குது. அந்த லாஜிக்கின்படி சில ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது வரக்கூடிய சில திதிகள், அதாவது வந்து சூரியன் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி கன்னிலேயோ மிதுனத்திலேயோ மீனத்திலேயோ தனுசுலேயோ சூரியன் சஞ்சரிக்கும் போது வரக்கூடிய சதுர்தசி திதிகள் பெரும்பாலானவை வந்துட்டு ஒரு டிஸ்டன்ஸை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாமல், அதாவது அவங்க சொல்கிற டயத்துக்குள்ளே அந்த திதி வந்து ஜம்ப் ஆகியோ அந்த திதி முடிஞ்சோ போயிடுறதுனால அந்த திதியை கணக்கில் எடுக்காமையோ இல்லாட்டினா அடுத்த நாள் 2 திதிகளா 2 நாளைக்கு ஒரே திதியாகவோ இவங்க கணிக்க வேண்டியிருக்கு. அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி போகிறதா வந்து நம்ம இப்போ ஜாதகத்தில் கணிதம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த டயத்துக்கு இன்ன திதி அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி எழுதிடுறோம். ஆனால் காலண்டரில் ஒரு நாள் முழுக்குமான திதியை எழுதணும் இல்லைங்களா. அப்போ அந்த ஒரு நாள் முழுக்குமான திதி ஒரே திதியாக இருக்கணும். அப்படி ஏதாச்சும் குளறுபடியாச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்யணும்னா இதை ஒரு ரூலுக்குள்ளே கொண்டு வரணும். அதாவது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி இந்த ஆக்சிடென்ட் இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நாள் நடக்குது 3 நாள் நடக்குது அப்படின்னா 3 தடவை நடந்துருச்சு அப்படின்னா அவங்க ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க இல்லைங்களா. இந்த இடத்துல நடந்தால் இது உன்னோட கணக்கு, இந்த இடத்துல நடந்தால் இது என்னோட கணக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க இல்லைங்களா. அது மாதிரி இந்த நாளிகைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த நாளிகைகளை வைத்து இத்தனை நாளிகைக்கு மேலே இந்த திதி இந்த காலத்தில், அதாவது வந்து மொத்தம் ஒரு நாளையை 8 காலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த திதி பயணிச்சிச்சு, அதுக்கப்புறம் இத்தனை நாளிகைகள் அது தொடர்ந்துச்சுன்னா அதே திதி, அது குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த திதியோ இல்லை அதுக்கு முன்னால் திதியோ அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி இந்த திதிகள் குழப்பம் அடையக்கூடிய திதிகளை கணக்கு பண்ணுவதில் கணக்கு நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த திதியை கணக்கெடுத்து குறிப்பதில் நம்மளுக்கு ஏற்படும் குழப்பங்களை தீர்ப்பதற்காக சில கணிதங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த குழப்பங்கள் எல்லா திதியிலையும் எல்லா நாள்லையும் வரதில்லை. சில குறிப்பிட்ட ராசிகளில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சில குறிப்பிட்ட திதிகள் மட்டும் இப்படி ஒரு குழப்பத்தில் மாட்டிக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அதை வந்து இப்படி தான் இருக்கும், இந்தந்த திதியில தான் இருக்கும், நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, இந்தந்த திதியில் இந்தந்த ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எங்கெங்கே எரர் வருன்றதை முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. அந்த எரரை எப்படி சரி பண்ணுறதையும் சொல்லிடுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பஞ்சாங்கங்களை கணிப்பதற்காக அளிக்கப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு துணுக்கு டிப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இது வந்து ஒரு குறிப்பு, அவ்வளோதான். இந்த குறிப்பை நம்ம பயமுறுத்துறதுக்காக இல்லாட்டினா ஒரு ஜாதகத்தில் திதிசூன்யம் அப்படின்னு சொல்லி திதிசூனிய ராசி திதிசூனிய கிரகம் அப்படின்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இல்லை. நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ராசியில், குறிப்பிட்ட ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய குறிப்பிட்ட திதிகள் தீர்மானிப்பதில் குழப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே தீர்மானிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்மானிப்பதில் உள்ள குழப்பங்களை சரி பண்ணுறதுக்காக ஒரு 7-8 டைப் ஆஃப் கரெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. அந்த கரெக்ஷனின் படி இன்னைக்கு என்ன திதி, நாளைக்கு என்ன திதி, நாளான்னைக்கு என்ன திதின்னு சொல்லி தீர்மானிக்கிறதுக்காக இந்த கணிதங்கள் வந்திருக்கு. அநேகமாக திதி சூனியம் அப்படின்னா என்னன்னு நம்ம மக்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து இந்த திதி சூனிய ராசி, திதி சூனிய கிரகங்களை வைத்து நீங்கள் பயந்து கொள்ள வேணாம். நீங்கள் இப்போ போயிட்டு உங்களுடைய காலண்டரை மெதுவாக டைம் கிடைக்கிறப்ப எடுத்து மெதுவாக ஒவ்வொரு பக்கமாக திருப்பினீங்கன்னா திடீர்னு ஒரு திதி காணாமல் போயிருக்கும். இல்லாட்டினா ஒரே திதி 2 நாள் தொடர்ந்து வந்திருக்கும். அந்த இடத்த எடுத்துக்கிட்டு அந்த தேதிக்கு நீங்கள் ஜாதகம் போட்டு பாருங்கள். அந்த திதி என்னவோ அந்த திதியை வந்து நீங்கள் அந்த திதி சூனிய ராசிகளின் அட்டவணையில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராசியினுடைய எல்லைக்குள்ளே சூரியன் இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.